Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
புதுக்கோட்டை திருமயம் பக்கத்தில் ஒரு சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி ஒரு லாரி ஏற்றி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி தான் அந்த கனிம வள கொள்ளை குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்திருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. லாரி உரிமையாளர், டிரைவர் எல்லாம் கைது பண்ணியிருக்குது அப்படின்றாங்க. இருந்தாலும் இதுக்கு கண்டனங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை எல்லாரும் தெரிவிச்சிருக்காங்க. உண்மையிலேயே இந்த கனிம வள கொள்ளை குறித்த புகார் அளித்ததுனால்தான் அவர் வந்து இது வந்து கொல்லப்பட்டிருக்காரா? அது விபத்துன்றது கொலை அப்படின்றது விசாரணை இப்போ அந்த கோணத்தில் போயிட்டு இருக்குது.
இந்த லாரி ஏற்றி கொல்லப்பட்ட ஜெகபர் அலி வந்து புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தெற்கு ஒன்றிய சிறுபான்மை பிரிவுடைய அதிமுக செயலாளர். ரெண்டாவது அந்த ஒன்றிய குழு உறுப்பினராக இருந்திருக்கார், பணியாற்றியிருக்கிறார். இவர் வந்து அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சூர் கபடி கழக செயலாளராக இருந்திருக்கிறார். இவரை லாரி ஏற்றி கொலை செய்தது வந்து ஏற்கவே முடியாது. அதாவது கனிம வள கொள்ளை குறித்து புகார் செய்திருக்கிறார், வீடியோ வெளியிட்டிருக்கிறார், தொடர்ச்சியாக இந்த சமூக போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார்னு செய்திகள்லாம் வருகிறது. ஆனால் விசாரித்து பார்க்கும்போது இவர் வந்து இந்த ஆர்ஆர் மைன்ஸ், இந்த ஆர்ஆர் மைன்ஸில் இவரே பதினஞ்சு வருஷம் வேலை பார்க்குறார். ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை அந்த மைன்ஸில் வேலை செய்கிறார். அந்த மைன்ஸ் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், ராசு அண்ட் ராமசுந்தரம். இந்த ராசு வந்து திமுக, ராமசுந்தரம் அதிமுக, ரெண்டு பேரும் மாமா மச்சான். இந்த ஆர்ஆர் தான் இந்த மைன்ஸோட ஓனர்கள். இப்போ இந்த லாரி ஏற்றி கொலை செய்த வழக்கில் இந்த ராசுவையும் ராசுவுடைய மகன் தினேஷையும் போலீஸ் கைது செய்து விட்டார்கள். இந்த அதிமுக பிரமுகர் இன்னும் கைது செய்யப்படவில்லை, தலைமறைவாக இருக்கிறார். எதுவாக இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான செயலை வந்து ஏற்கவே முடியாது. அவர் அங்கே வேலை பார்த்துருக்கிறார், மொட்டை பெட்டிஷன் போட்டார், அதுக்காக ஒருத்தர் வந்து கொலை செய்வது ஏற்க முடியாது. உண்மையிலே இப்படிப்பட்ட ஒரு சுரங்கம் நடத்துகிற, மைன்ஸ் நடத்துகிற இந்த நபர்களை வந்து எந்த ஏஜென்சியும் விடக்கூடாது. இது நாளைக்கு எந்த ஏஜென்சி விசாரிப்பாங்கன்னு தெரில, ஸ்டேட் போலீஸா இல்லை சிபிஐ போகுமான்னு தெரியல. ஏன்னா கொடுமையான விஷயம். பாதிக்கப்பட்டது அதிமுக ஒரு பிரமுகர். கண்டிப்பாக இந்த விவகாரம் வெடிக்கும். ஏற்கனவே தாசில்தாரை கொலை பண்ணுறது, போலீஸ்காரர் லாரி ஏற்றுற விஷயம்லாம் நடந்திருக்கு. இந்த விஷயத்தை ஆளுங்கட்சி திமுக சும்மா விட்டால் கண்டிப்பாக இந்த தேர்தலில் புதுக்கோட்டையில் கடுமை எதிரொலிக்கும்.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman பிரபாகரனை சந்தித்தது குறித்து பேசியது, உணவு உட்கொண்டது இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அதில் பல்வேறு விமர்சனங்கள் அது குறித்து இருந்துகிட்டு இருந்தாலும் இப்போ புகைப்படம் எடுத்ததே ஒரு சர்ச்சையை உண்டாக்கி இருக்கிறது. ஒரு இயக்குனர் ஒருவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் அந்த புகைப்படம் இருவரும் இருக்கக்கூடிய புகைப்படத்தை எடிட் செய்து கொடுத்ததே, ஃபோட்டோஷாப் ஒர்க் பண்ணி கொடுத்ததே நான் தான் அப்படின்னு ஒரு பதிவிட்டிருக்கிறார். இப்போ பிரபாகரனோட seeman புகைப்படம் எடுத்ததே உண்மை அல்ல அப்படின்னு ஒரு கருத்து ரொம்ப வேகமாக சமூக வலைதளத்தில் ஓடிட்டு இருக்குது. அதுக்கு நாம் தமிழர் கட்சியிலேருந்து பல்வேறு பேட்டிகள்லாம் எடுத்து போட்டுட்ருக்காங்க. இல்லை அவர் சந்தித்தது உண்மை, புகைப்படம் எடுத்தது உண்மை அப்படின்னு போட்டுட்ருக்குறாங்க. இதில் உண்மையிலேயே இந்த புகைப்பட சர்ச்சையில் என்ன நிகழ்ந்திருக்குது?
seeman அவர்கள் இலங்கைக்கு போகவில்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், பிரபாகரனை சந்திக்கவில்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். இலங்கைக்கு போனது உண்மை, அங்கே பிரபாகரன் சந்தித்தாரா இல்லை என்பது வேறு விஷயம். காரணம், அந்த விகடனில் ஒரு பேட்டி வரும். அந்த பேட்டி தான் முதல் முறையாக வரும்போது தான் அந்த படம் வெளியிடுறாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு பிரபாகரன் பக்கத்தில் ஒரு seeman நிற்பது போல அந்த புகைப்படம். அப்போதெல்லாம் யாருக்கும் சந்தேகம் வரல. ரெண்டாவது, பிரபாகரனை சந்தித்து புகைப்படம் எடுத்துக்கொள்வதும் தவறான விஷயம் இல்லை. இங்கிருந்து போன பழ நெடுமாறன் புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதுவும் வந்து பிரபாகரன் துப்பாக்கி சுடுகும்போது பழ நெடுமாறன் அந்த துப்பாக்கி தொடுகிற காட்சி படமாக இருக்கிறது. அதன் பிறகு அந்த துப்பாக்கியை வாங்கி ஒரு சுடுவது போல காட்சி இருக்கிறது. அதே போல் மதிமுகவுடைய தலைவர் வைகோ எல்டிடி சீருடை அணிந்து கொண்டே பிரபாகரனோட புகைப்படம் இருக்கிறது. உணவு அருந்துகிற படம் இருக்கிறது பிரபாகரனும் மதிமுக தலைவர் வைகோவும். அப்புறம் அங்கே தங்கியிருந்த பல நாட்கள் பல புகைப்படங்கள் இருக்கிறது. கொளத்தூர் மணி இருக்கிறது, கோவை ராமகிருஷ்ணன் படம் இருக்கிறது. இதெல்லாம் வந்து யாரும் டிஸ்பியூட் பண்ணதில்லை. ஆனால் இவர் படம் வந்து வெளிவந்த பிறகு ஒரு சில கட்டத்திற்கு பிறகு இவருக்கு எதிர்ப்பு வந்தது. வெறும் சீமானை சந்தித்தார், படம் எடுத்துக்கொண்டார் என்ற அளவில் இவர் இருந்தால் பரவாயில்ல. இவர் வந்து அதுக்கப்புறம் எனக்கு உணவு பரிமாறினார்கள், பிரபாகரன் வந்து எனக்கு சாப்பாடு பரிமாறுவதை குறிப்பெடுக்க சொன்னார், அண்ணி பார்த்து கொண்டிருந்தார், இவர் என்ன உணவு சாப்பிடுவார் என்றெல்லாம் அண்ணி வந்து சொல்ல சொல்ல அடுத்தடுத்த நாட்கள் எனக்கு உணவு வகைகள் மாறப்பட்டன. இந்த கதையெல்லாம் வருதுல்ல. ஸோ எல்லாருக்கும் படு குழப்பம், படு கோபம். என்னன்னா, நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் அங்கே போகும்போது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அந்த இலங்கையுடைய போரே முடிந்து விட்டது. ஒரு கடுமையான ஒரு போர் சூழலில் நீங்கள் போகிறீங்க. உங்களுக்கு வந்து இது வரைக்கும் போன எந்த பிரமுகரும், அரசியல் சினிமா பிரமுகர்கள் யார் போனாலும் அங்கே சாப்பிட்ட கதை யாரும் சொன்னதே கிடையாது. அங்கே உங்களை வந்து எப்படி பார்த்து கொண்டார்கள் சொன்ன கதையே கிடையாது. பிரபாகரன் ஆளுமை பற்றி பேசுவார்கள், அல்லது புலிகளுடைய பெருமையை பேசுவார்கள், அங்கே இருக்கிற ஒழுக்கத்தன்மை பற்றி பேசுவார்கள், பெண் என்றால் பெண்கள் எப்படி இருந்தார்கள், ஆண்கள் எப்படி இருந்தார்கள், இதை பேசுவார்கள். அங்கே இருக்கிற பிரச்சனைகளை பேசுவார்கள், இலங்கை தமிழ் அடைகிற வேதனைகளை கொடுமைகளை பேசுவார். இவர் ஒருத்தர் மட்டும்தான் மேடைக்கு மேடை அந்த சம்பவத்தையே மறக்கடிக்கிற மாதிரி கேலி பேசினார். இன்னும் சொல்ல போனால், ஒரு மாவீரர் தினம் என்பது அங்கே இருக்கிற இலங்கை தமிழர் பிரச்சனையை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கிற நாள், அங்கே இருக்கிற இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற நாள். அந்த நாளில் இவர் சமீபத்தில் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் பேசின அந்த காணொலி இருக்குது, இன்னும் நீங்கள் போட்டு பார்த்தா தெரியும். மிக கொச்சையாக மாவீரர் தினத்தை கேவலப்படுத்தியிருப்பார். நானும் எங்கள் அண்ணனை பார்த்தேன், எங்கள் ரெண்டு பேர் தெரியும், நெருக்கிய சகாக்களுக்கு தெரியும்னு சொன்னார். அது வரைக்கும் கூட ஓகே. நீங்கள் உடனே ரஜினி பற்றி அங்கே கொண்டு வர்றார். ரஜினி பற்றிக்கு ரஜினிக்கும் மாவீரர் தினத்துக்கு சம்பந்தம் இருக்கா?
நானும் ரஜினியும் பார்த்தோம், ரெண்டரை மணி நேரம் பேசணும், உடனே எல்லாம் பொங்குறானுங்க. ரஜினி வந்து சினிமாவில் சூப்பர் ஸ்டார், நான் அரசியலில் சூப்பர் ஸ்டார் கை தட்டுறாங்க. ரஜினியுடைய பேச்சுக்கும் அந்த மாவீரர் தினத்துக்கு என்ன சம்பந்தம்? இப்படி நீங்கள் நகைச்சுவையாகவும் கேலி பேசுகிறதும் உங்களுக்கான களத்தை நீங்கள் அந்த மேடை அமைத்துக் கொள்வதில்ல மிக வருத்தமான வேதனையான விஷயம். அதாவது பிரபாகரனை கொண்டாடாத நபர்களே கிடையாது. எம்ஜிஆர் வந்து பணம் கொடுத்தார். யாருக்கு? பிரபாகரனுக்கு பண உதவி செய்தார். ஏன்னா ஆட்சியில் அவர் இருந்தார். அந்த எண்பதுகளில் வந்து எண்பத்தி நாலு எண்பத்தி மூணில் பெரிய கலவரம் வெடித்த போது எண்பத்தி ஏழுலாம் பண நிதி உதவி கொடுத்தார். ஆனால் எம்ஜிஆர் வந்து பிரபாகரன் ரொம்ப நெருக்கமான தலைவர், கலைஞர் வந்து நெருக்கமற்ற தலைவர் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தோற்றம் இருக்கும். அது உண்மையா? ஆட்சியில் இருந்தது எம்ஜிஆர். அப்போ வந்து பயிற்சி பெறும்போது இடம் கொடுத்ததெல்லாம் வந்து யாரு? சுப்புலட்சுமி ஜெகதீசன் குடும்பம் எதில் பாதிக்கப்பட்டது? அந்த குடும்பம் அவங்க குடும்பம் எதில் பாதிக்கப்பட்டது? அவங்க வந்து ப பயிற்சி கொடுத்தது எங்கள் ஈரோட்டில். அப்போ திமுக இல்லையா அவங்க? எத்தனை திமுக பிரமுகர்கள் புலிகளுக்கு பயிற்சி கொடுத்திருப்பார்கள்? வைகோ எத்தனை வைகோ இதில் அவங்க தம்பி ரவிச்சந்திரன் பாதிக்கப்பட்டதுனால. அப்போது மேட்டூரில் தங்க வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு பயிற்சி கொடுத்தது யார்? அப்போ எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதாவது அது திமுக சம்மந்தப்படாத மாதிரியும் அதிமுக தான் வந்து பிரபாகரனோட நெருக்கமாக இருந்த மாதிரினா அப்படி தொடர்ந்து அவர் என்னைக்காவது பிரபாகரன் சொல்லியிருக்காரா? அதாவது நீங்கள் ஒத்துமையாக இருங்கன்னு சொன்னது தான் கலைஞருடைய ஆக பெரிய தவறு. நீங்கள் சகோதர சண்டை போடாமல் ஒற்றுமையாக இருங்கள், அதான உண்மை. அப்போது நீங்கள் எல்டிடி சம்பந்தமான விஷயத்தை ஒரு சார்பாக பார்ப்பது எப்படி தவறோ அந்த மாதிரி தான் இது. இந்த ரெண்டாவது, இவர் தொடர்ச்சியாக இந்த புகைப்படத்தை இப்போ வந்து அந்த சங்ககிரி ராஜ்குமார் இயக்குனர் சொன்னது வந்து அந்த படத்தை நான் தான் அனிமேஷனில் ஃபோட்டோஷாப் பண்ணி கொடுத்தேன்னு சொல்கிறார். அதனால் இப்போ வந்து பிரச்சனை என்னென்னா, இதுக்கு பதிலளிக்க வேண்டிய ஒரு seeman தான். எங்கிட்ட இதை விட சிறப்பான புகைப்படங்கள் இருக்கின்றன, அவர் தான் வெளியிடணும். ஏன்னா வேறு யாரும் டிஸ்பியூட் பண்ண முடியாது. நீங்கள் என்ன வீடியோ போடலன்னா. ஏன்னா இயக்குனர் நடிகர் ராஜ்கிரண் அவர் பதிவு இன்னும் இருக்குது. அவர் சந்தித்தது பேசியதெல்லாம் இது மொத்தம் சீமானை பற்றி நடிப்புன்னு சொல்லிட்டார். இதெல்லாம் சொல்லவே கூடாதுங்க. நாங்களாம் கூட போய் பார்த்தோம்னார். பல பத்திரிகையாளர்கள் சந்தித்து பேசியிருக்கிறார்கள், பல சினிமா இயக்குநர்கள் சந்தித்து பேசுகிறார்கள். யாருமே இப்படி சாப்பாடு கதையை சொல்லி பிரபாகரனை கொச்சைப்படுத்தி, ரெண்டாவது பிரபாகரன் யாரெல்லாம் பிடிக்குமோ அவர்களெல்லாம் பிடிக்காத அளவுக்கு கொண்டு போய் வந்து சேர்த்தது சீமானுடைய பெருமை, சீமானுடைய பேச்சு. அதனால் இந்த விவகாரத்தில் உண்மையை சொல்ல வேண்டிய seeman தான்.
சார், இந்த பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கம், அதற்கு எதிர்ப்பு போராட்டக்குழு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க, போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. தொள்ளாயிரம் நாளை கடந்து போயிட்டுருக்கு. இன்றைக்கி திடீர்னு விஜய் அந்த பரந்தூர் பகுதி மக்களை சந்திக்கிறதுக்காக போகிறாரு. அனுமதி இல்லை, ஒரு மண்டபத்தில் சந்திக்கிறதுக்கான ஏற்பாடுகளுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. நான் உள்ளே ஏன் வர முடியாது, ஏன் என்னை வரக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க அப்படின்னு கேட்குறாரு. டங்ஸ்டன் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டை ஏன் பரந்தூரில் எடுக்கலை அப்படின்னு கேள்வி கேட்குறாரு.
மாநில அரசாங்கம் ஒரு லாபத்தை நோக்கி பரந்தூரில் இந்த திட்டத்தை கொண்டு வர்றதுக்கான வேலையை செஞ்சிட்ருக்குது, நீங்கள் நடிக்கிறதுல கில்லாடி அப்படின்றாரு. சட்ட ரீதியாகவும் நாங்கள் போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பரந்தூர் விவகாரம் இனி இன்னும் பெரிய அளவுக்கு பூதாகரமாக வெடிக்குமா? திமுக அரசாங்கத்துக்கு தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கும்போது இது ஒரு பிரச்சனையாக இருக்குமா?
நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கிவிட்டு முதன் முறையாக ஒரு அரசியல் களத்திற்கு வந்திருக்கார், யதார்த்தத்துக்கு வந்திருக்கிறார். அதாவது மக்கள் போராடுகிற இடத்திற்கு போக வேண்டும் என்ற எண்ணத்தை அவரை மாற்றிக்கொண்டிருப்பது வரவேற்கத்தக்கது. இரண்டாவது, அந்த பாதிக்கப்படுகிற அந்த பன்னூர் பரந்தூர் மக்களை சந்தித்திருக்கிறார். அவருக்கு வந்து போலீஸ் வந்து கட்டுப்பாடுகள் விதித்தார்கள் என்பது உண்மை. வந்து அதெல்லாம் வந்து மற்ற கட்சிகள் விதித்திருக்கார்கள். அங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு எந்த கட்சியினருமே அந்த மக்களை சந்திக்காத அளவுக்கு ஆளுங்கட்சி செய்து கொண்டிருக்கு. அதுவே தவறு. அந்த மக்கள் போராட்டத்தை அனுமதிக்கணும், எல்லா கட்சி தலைவர்களும் போய் சந்திக்க வைக்கணும். அது ஆளுங்கட்சிக்கு அழகு. ரெண்டாவது, இப்போ இவர் சொன்ன விஷயத்துக்கு வருவோம். விமான நிலையத்தை வெறுப்பவன் அல்ல, நான் வரவேற்க தயங்கவன் அல்ல, விமான நிலையம் வேண்டும், வளர்ச்சி வேண்டும் சொல்றார். ஆனால் இங்கே வரக்கூடாதுங்கிறார். அதுக்கு அவர் சொல்ற சில ஒப்பீடுகள் சொல்றார். முதல்ல சொல்றது, இங்க இருக்கிற தொண்ணூறு சதவீத நீர்நிலைகள் அழிக்கப்பட்டு விமான நிலையம் கட்டப்பட்டால் சென்னை மூழ்கி விடுங்கிறார். நியாயமான உதாரணம். சரி, இரண்டாவது, டங்ஸ்டனுக்கு எப்படி நீங்கள் கொள்கை முடிவு எடுத்தீர்களோ அதே முடிவு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அங்கே வேண்டான்னு சொல்றீங்க, அதே மாதிரி தானே இங்கே விவசாயிகள் வந்து அழிக்கப்படக்கூடாது, அப்போ நாடகம் ஆடுறீங்கன்றார். மூன்றாவது நீங்கள் கேட்ட கேள்வி, அதாவது ஆளுங்கட்சிக்கு இது லாபம் தருகிற ஒரு திட்டமாக பார்க்கப்படுகிறது, ஏதோ சதி இருக்கு, நாடகம் ஆடுறாங்கன்றார். சரி, நான் மூணுத்தையும் பதில் சொல்கிறேன். இப்போது மீனம்பாக்கம் விமான நிலையம் எப்போது கட்டப்பட்டது? அந்த நிலம் யாருக்கு சொந்தமானது? அப்போ கட்டப்படும் போது அங்கே விவசாய நிலம் இருந்ததா இல்லையா? எத்தனை ஏக்கர் விவசாயிகள் நிலத்தை ஒப்படைத்தார்கள்? அதுக்கு அது அதெல்லாம் தரவுகள் வச்சுக்கணும். இவர் பேசுறாருல, அந்த தரவுகளை வச்சுக்கிட்டு சொல்லணும். அப்போ சென்னை விமான நிலையம் வந்திருக்க முடியாது. யாரோ ஒருத்தர் நிலம் கொடுத்ததால் தான், விவசாய நிலங்களை கொடுத்ததால் தான் அங்கே விமான நிலையம் கட்டப்பட்டது. சரி, இரண்டாவது, நீர்நிலைகள் நீங்கள் அடைத்து விட்டு கட்டினால் சென்னை மூழ்கிடும். சரி, நீங்கள் சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்கள் காஞ்சிபுரம், திருவள்ளூர். இப்போது அரசு வந்து ஏரியிலே பில்டிங் கட்டி ஹைகோர்ட்டு கட்டின காலம். இப்போ எங்கள் ஊரில், எங்கள் மாவட்டத்தில் எத்தனை ஏரிகளில் ஹை கோர்ட் கட்டடம் இருக்குன்னு தெரியும். பொதுப்பணித்துறை கட்டடம் இருக்கிறது, தாசில்தார் கட்டடம் இருக்குது, எல்லாமே அரசாங்கம் செய்த தவறு இல்லைன்னு சொல்ல. சரி, காஞ்சிபுரத்துக்கு பெயரே என்ன தெரியுங்களா? ஏரி மாவட்டம். அப்போ காஞ்சிபுரத்தில் நிலம் எடுக்கும்போது ஏரிகள் பாதிக்கப்படும். இது ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் நாலாயிரம் ஏக்கர் தேவைன்னா எந்த நீர்நிலைகள் நீங்கள் அழிக்கப்படாமல் நாலாயிரம் ஏக்கரத்தில் வந்து விமான நிலையம் கட்டப்பட முடியும்? முடியாது. இப்போ நாலாயிரம் ஏக்கரில் இந்த இடத்தை தேர்வு செய்தது யார்? மாநில திமுக அரசா?
பத்து வருடங்களுக்கு முன்பு அதிமுக ஆட்சி இருந்தது. அதிமுக அரசு தேர்வு பண்ணுச்சா? கிடையாது. இந்த தேர்வு செய்தது மத்திய அரசும் கிடையாது, ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு கண்டனம் தெரிவிக்கிறார். இது விமான போக்குவரத்து நிறுவனம், இந்த துறையை இந்த துறையை ஆய்வு செய்கிற நிறுவனங்கள் தான் இந்த இடத்தை தேர்வு செய்யணும். ஒரு ஆறு இடம் கொடுக்குறாங்க. அந்த ஆறு இடத்தில் இந்த இடத்தை தான் சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட் இதை வந்து தேர்வு செய்கிறது. அப்போது மற்ற இடங்கள் வேணாம்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஒரு பக்கம் கடல், சென்னைக்கு ஒரு பக்கம் கடல், இன்னொரு பக்கம் ஐம்பது கிலோமீட்டர் ஆந்திரா வந்துடும். கும்மிடி பூண்டி பக்கத்துலேயோ இல்லை வேறு பக்கத்தில் ஆந்திரா பக்கத்தில் போய் வைக்க முடியாது. இரண்டாவது கல்பாக்கம் பக்கத்து ஈசிஆரில் வைக்க முடியாது. அங்கே விமானம் பறக்கக்கூடாது. மேலே பறந்து ஒருவர் கட்டுப்பாட்டை மீறி அந்த அணு உலையில் விழுந்தால் என்ன விபத்துன்னு தெரியும். அப்போ இரண்டே இரண்டு வழி தான். ஒன்று சென்னை டு திருச்சி ஹைவே, இன்னொன்று சென்னை டு பெங்களூர் ஹைவே. இந்த ரெண்டு இடத்துல எடுக்க முடியும். ஸோ சென்னை டு பெங்களூர் ஹைவேல தான் எடுக்க முடியும்னு எடுத்திருக்கிறாங்க. இதில் நாலாயிரம் ஏக்கரில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் அரசு நிலம், ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலம் தான் நீங்கள் வந்து தனியார்கிட்டேருந்து வாங்குறாங்க. அதுக்கு மூன்று மடங்கு விலை கொடுக்கப்படும். அதற்கான பல வசதிகளை செய்து கொடுப்பதற்கு அரசாங்கம் வந்திருக்கிறது. சரி, டங்ஸ்டனுக்கு ஒரு முடிவு, பரந்தூருக்கு ஒரு முடிவான்னு கேட்கிறார். நியாயமான கேள்வி. ஆனால் ஒப்பீடு சரியா? நீங்கள் டங்ஸ்டன் வந்து அரிட்டாப்பட்டியில் கிடைக்கவில்லை என்றால் ஆந்திராவில் இல்லை தெலுங்கானாவில் இல்லை ராஜஸ்தானில் குஜராத்தில் எடுத்துடலாம். இங்கே இல்லைன்னா வேறு இடத்துல எடுத்துடலாம், எடுக்கக்கூடாது மக்கள். சரி, விமான நிலையம் இங்கே இல்லைன்னா எங்கே கட்டுறது? அது சொல்லணும்ல. விமான நிலையம் எங்கே கட்டணும்? இந்த இடத்த நாங்கள் எங்கள் டீம் சொல்கிறாங்க பாருங்கன்னு சொல்லலாம்ல, சொல்ல முடியாது. நீங்கள் விமான நிலையம் எங்கே கட்டப்படணும்? சென்னைக்கு இங்கே தான் கட்டணும். சென்னைக்கு விமான நிலையத்தை போய் திருச்சியிலையோ வேலூர்லையோ எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியாது.
இல்லை, அதுதான் ஒரு விவசாய நிலம் இல்லாத பகுதியில் இடத்த எடுத்துக்குங்க அப்படின்றாரு.
இது நியாயமான கேள்வி. இப்போ அரசாங்கத்துக்கு அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், திமுக அரசாங்கத்துக்கு லாபம் தருகிற திட்டம்ங்கிறார். நான் என்ன கேட்குறேன், பஸ் நிலையம் வருகிறதுன்னு சொல்லி ஒரு கேம் ஆடி ஆளுங்கட்சி சம்பாதிக்க முடியும், அங்கே பக்கத்தில் லேண்ட் வேல்யூ ஏற்ற முடியும். விமான நிலையத்தை காட்டி சம்பாதிப்பதை விட பல சம்பாதிக்கிற விஷயங்களை ஆளுங்கட்சி செய்யும், சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் எடுத்து போராடுங்க. நான் கேட்குறேன், வைகை டேம் அதை பற்றி வைரமுத்து ஒரு பதிவு செய்திருப்பார். அந்த பதிவு எடுத்து படித்தா பக்கம் பக்கமாக போகும். எத்தனை கிராம மக்கள் வெளியேற்றப்பட்டார்கள் அந்த வைகை நிலத்திலிருந்து. இன்னைக்கு வைகை நிலத்தால் எத்தனை லட்சம் விவசாயிகள், எத்தனை லட்சம் நிலங்கள் பயன்பெறுகின்றன. அப்போ எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க யோசித்து பாருங்க. நீங்க டெல்டாக்கு தண்ணி தருகிறது மேட்டூர். அந்த மேட்டூரில் பார்த்தீங்கன்னா சர்ச் இருக்கும், ஒரு கோயில் இருக்கும். அப்போ அங்கே இருக்கிற மக்களை வெளியேற்றி நாற்பது கிராம மக்களை வெளியேற்றி அங்கே டேம் கட்டினாங்க. அப்போ அந்த மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இன்னைக்கு டெல்டாக்கு தண்ணீர் தருகிற டேம் எது? மேட்டூர். அப்போ அந்த மேட்டூரில் டேம் கட்டலைன்னா தண்ணி எப்படி வரும்? அப்போ நீங்கள் ஒரு ஏதோ தியாகம் செய்தால்தான் ஏதோ ஒன்று நடக்கும். இப்போ விவசாய நிலங்களை அழிக்க வேண்டாம். இப்போ நீங்கள் இப்போ எட்டு வழி சாலை பற்றி கம்பேர் பண்ணுறார். திமுக நாடகம் ஆட்சின்றார். அந்த நாடகத்தை அவர் பதில் சொல்லணும். நான் ஒரு பத்திரிகையாளர் சொல்கிறேன். இப்போ சென்னை டு சேலத்துக்கு வேற வழிகள் இருந்தது.
வேற ரூட் இருந்தது. அதனால இந்த ரூட்டு வேணான்னு திமுக போராடி இருக்கலாம். நீங்கள் ஒப்பிடுறதே தப்பு. டங்ஸ்டன் ஒப்பிடுறீங்க, எட்டு வழி சாலை ஒப்பிடுறீங்க. சேலத்துக்கு வழியே இல்லை. சேலத்துக்கு வந்து போகிற ரூட்டு நீங்கள் தடுக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் சொல்லலாம் ஏன்பா தடுக்கிறீங்கன்னு. சேலத்துக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, நீங்கள் ஆம்பூர் வாணியம்பாடி திருப்பத்தூர் வழியாக போய் அப்படி போகலாம். இல்லை இந்த பக்கம் திருச்சி ரூட்டு பக்கம் கூட போய் போகலாம். ஏதோ ஒரு ரூட் இருக்குது, ட்ரெயின் ரூட் இருக்குது. அப்போது நீங்கள் சேலத்திற்கு எட்டு வழிச்சாலை தடை அப்படின்றதும் டங்ஸ்டன் தடைன்றது ஒப்பீடே சரியில்லை. நான் என்ன கேட்குறேன், விவசாய நிலங்களை எடுக்காமல் சாலைகள் அமைக்கப்பட்டது இல்லை, டேம் கட்டப்பட்டது இல்லை அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். வேறு வழியே இல்லை. நீங்கள் விஜய் வந்து போராடுறார், அந்த மக்கள் கிட்ட போய் சொல்லியிருக்கார், மக்கள் நல்லா தப்பே கிடையாது. அந்த இந்த இடத்தெல்லாம் பார்த்து ஆய்வு செய்து குறைவான மக்கள் பாதிக்கிற இடத்தை தான் இந்த ரெண்டு இடம், பன்னூர், பரந்தூர், ஏகனாபுரம். மற்ற இடங்கள்லாம் இதை விட அதிகம். ஏற்கனவே நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று நினைக்கிறேன் திமுக ஆட்சி எண்டில் ஸ்ரீபெரும்புதூரில் கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட்னு கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஏற்கனவே வந்து ஜெயலலிதா அவர்கள் சேட்டலைட் சிட்டி கொண்டு வரும்போது பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம் நடத்தியது. ஸ்ரீபெரும்புதூரில் சேட்டலைட் சிட்டி ஒத்துக்க மாட்டேன்னு அந்த அம்மா அந்த இடத்தை கை விட்டாங்க. அப்புறம் ஓஎம்ஆர் கொண்டு வந்தாங்க, அந்த திட்டம் போயிடுச்சு. இப்போ திமுக ஆட்சி வந்து கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் அங்கே கொண்டு வரும்போதும் அங்கே மக்கள் எதிர்த்தார்கள். நீங்கள் எங்கே போனாலும் எதிர்ப்பாங்க. மக்கள் எதிர்க்கிற திட்டத்தை நீங்கள் வந்து கை நீங்கள் நடத்த முடியாதுன்னா அதுக்கு ரெண்டு ரீசன் இருக்கும். ஏற்கனவே அந்த திட்டம் வந்து எங்கன்னா செயல்படுத்தலாம். இப்போ இப்போ டங்ஸ்டன் சொன்ன மாதிரி எங்கே வேணால் செயல்படுத்தலாம்னா அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஏர்போர்ட்டு எங்கே வரணும்? நீங்கள் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் கூட்ட சொல்லுங்கள் ஆளுங்கட்சியை, அதுக்கு விஜய் கட்சி வரட்டும், ஒரு பல்வேறு திட்டங்களை கையில் வைத்து கொண்டு வரட்டும், இந்த இடத்துல எடுங்க அப்படின்னு எப்படி முடியும்? நீங்கள் ஆளுங்கட்சி நாடகம் ஆடுகிறது உண்மை, ஆளுங்கட்சி சம்பாதிக்கிறது உண்மை, ஆளுங்கட்சிக்கு லாபம் இருக்கிறது உண்மை, எல்லாம் உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த விமான நிலையத்துக்கு மாற்று வழி என்ன அது சொல்லுங்க. நீங்கள் மக்கள் கூட போராடுறதில்லை, அந்த மக்களுக்கு என்ன தேவை? அரசு வேலை வாய்ப்பை வாங்கித்தாங்க, அவங்களுக்கு இன்னொரு இடத்துல தொழில் செய்வதற்கு ஒரு நிதி உதவி வாங்கி கொடுங்க. இதை விட இல்லை விவசாயம் தான் பண்ணுறாங்களா, இதை விட பெட்டரான லேண்ட் வாங்கி கொடுங்க. வேறு ஏரியாவில் காஞ்சிபுரத்தில், ஸ்ரீபெரும்புதூரில், திருவள்ளூரில் எங்கேயா வாங்கி கொடுங்க. மக்கள் போ அதாவது மக்கள் குடிபெயர்ந்தால்தான் நீங்கள் வளர்ச்சியே வரும். அப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் மக்கள் எங்கேயும் போக மாட்டோம்னா மீனம்பாக்கம் விமான நிலையம் வந்திருக்காது, வைகை டேம் கட்டப்பட்டிருக்காது, மேட்டூர் டேம் கட்டப்பட்டிருக்காது. இன்னும் சொல்ல போனால் பல டேமில் இருக்கிற நீர் மின்சாரங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வால்பாறை பக்கத்தில் கீழே தமிழ்நாட்டில் எத்தனை கிராமங்கள் அழிக்கப்பட்டிருக்கும். காமராஜர் வந்து நெய்வேலி மின் திட்டத்துக்கு என்ன சொன்னார்? ஏன் லேண்டு கொடுக்க சொன்னார்? நெய்வேலி இல்லைன்னா கரண்ட் கிடையாதுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் செவன்டி பர்சன்ட் கரண்ட் எங்கேருந்து வருது?
அப்போ வந்து காமராஜர் வந்து இல்லை விவசாய நிலத்தை அழிக்கக்கூடாது, நாங்கள் விவசாயிகளை பாதுகாப்போம் என்று காமராஜர் முடிவெடுத்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? நெய்வேலியில் ஒரு பொட்டு மின்சாரம் கூட தயாரிச்சிருக்க முடியாது. இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் நெய்வேலியில் தியாகம் பண்ணியிருக்கு. அந்த தியாகத்தினால்தான் நம்மெல்லாம் வந்து கரண்ட்ல உட்காந்து பேசிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து யாருமே லேண்டு கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு வாழ்வாதாரம் முக்கியம்னா எதுவுமே வளர்ச்சியே வராது. இப்போ நெய்வேலிக்கு என்ன பதில், மேட்டூருக்கு என்ன பதில், வைகைக்கு என்ன பதில்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால இந்த விவகாரத்தில் என்ன ஒப்பீடு, ஆளுங்கட்சிக்கு என்ன லாபம் என்பதை விட நீங்கள் ஆளுங்கட்சி முகத்தை கிழிங்க, தோல் உரியுங்கள், தப்பே கிடையாது. ஆனால் விமான நிலையம் எங்கே வரணும், அதுக்கு தீர்வு இருக்கா? அது சொல்ல முடியுமா அவரால்? நீங்களும் வழக்கமான ஒரு அரசியல் கட்சியாக போராட்டம் முன்னெடுத்தால் முதல் தவறு. இரண்டாவது, இந்த இடத்தை தேர்வு செய்து சிவில் ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட், இது ஆளுங்கட்சியும் சேர்ந்து மத்திய அரசும் சேர்ந்து நாடகம் ஆடுறாங்கன்னு நினச்சிங்கன்னா அதுவும் தப்பு. அந்த மக்களுக்கு என்ன நியாயமான கோரிக்கை அதை பெற்று தருவதில் விஜய் முனைப்பாக இருந்தால் விஜய் கட்சிக்கு நல்லது, சென்னை விமான நிலையத்துக்கும் நல்லது.
நன்றி.
நன்றி.